ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டீ கடை போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சில ஸ்டெப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து டீ கடையில் போடுற மாதிரியே சூப்பரான போண்டா வீட்டிலையே செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ரெசிபி. வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். போண்டா செய்யறதுக்கு மாவு வந்து இந்த ரெண்டு கப்பில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் ஃபுல்லாக கடலை மாவு எடுத்துக்கலாம். இன்னொரு கப்பில் பொட்டுக்கடலை வந்து அரைச்சி அதே அளவு மாவாக வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சளிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்குது, நான் அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு கப் அளவு அளந்துக்கலாம். இப்போ போண்டாவுக்கு தேவையான மாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு மாவையுமே சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு, கடலை மாவு ரெண்டுமே ஒவ்வொரு கப் அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண இஞ்சி. இஞ்சி வந்து சின்ன துண்டு தான் எடுத்துக்கிறேன். நான் மாவு வந்து கம்மியாக எடுத்துக்கிறனால அதுக்கேற்ற அளவு எல்லாமே சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை ரெண்டுமே சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு ஆப்பசோடா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள். இந்த போண்டாவில் நான் அரிசி மாவு எதுவுமே சேர்க்கல. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும், அதனால அரிசி மாவு வந்து நான் சேர்க்கவே இல்லை. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொரிக்கிறதுக்காக ஆயில் சூடு பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஆயிலை எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதை எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, இல்லை ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக நம்ம கையில் எடுத்து போடுற அளவுக்கு தான் இருக்கணும். மாவோட ஸ்ட்ரக்சர் இந்த அளவுக்கு இருக்குது. அதாவது ரொம்ப தண்ணி போலவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது அதிகப்படுத்திக்கிங்க. எண்ணெயில் போடும்போது அதிகமாக இருக்கணும். எண்ணெயில் போட்ட உடனே வந்து நம்ம குறைச்சிடணும்.
ரெண்டு சைடும் திருப்பி விடலாம். போண்டா எல்லா சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே வந்து உங்களுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணுறதுனால நல்லா மொறு மொறுப்பு கொடுக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.